அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். Venus Vastu, திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. இந்த ஓவர்ஹெட் டேங்க் ஒரு சின்ன சின்ன mistakes என்னுடைய ஒரு வாஸ்து அணுகுமுறையில் நான் பார்த்த ஒரு சின்ன சின்ன ஒரு விஷயங்களை நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அது என்னெல்லாம் அப்படிங்கிறத மிக தெளிவாக பார்ப்போம். என்னுடைய வாஸ்து ஆலோசனை பிடித்திருந்தால் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இல்லை சார், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க சார், இது போல கேள்விகள் வந்து என்னிடம் முன்வைக்க வேண்டாம். நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, அவரும் ஒன்று சொல்கிறாங்க, எதை நான் ஃபாலோ பண்ணுறது? உங்களுக்கு யார் பிடிச்சிருக்கோ நீங்கள் அவங்கள ஃபாலோ பண்ணலாம். அதுக்காக வாஸ்துவின் மீது குறை சொல்வது அப்படிங்கிறது முற்றிலும் ஒரு தவறான விஷயமாக நான் பார்க்குறேன். மக்கள் இதை ஒன்று தவிர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். இன்று வந்து இந்த ஓவர்ஹெட் டேங்கில் நான் ஒரு மூணு விஷயம், ஒரு சின்ன சின்ன விஷயந்தான், இது மிகப்பெரிய ஒரு சப்ஜெக்டில் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவலாக அப்படின்னா வச்சுக்கலாம். நம்பர் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓவர்ஹெட் டேங்க் அப்படிங்கிறது வந்து சில வீடுகளில் சின்டெக்ஸ் டேங்க் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். ஓவர்ஹெட் டேங்க்கில் வந்து ஒரு நிமிஷம், அப்போ வந்து இந்த ஓவர்ஹெட் டேங்கில் நான் பார்த்த ஒரு ஒரு மூன்று முக்கியமான விஷயங்கள் சொல்லலாம். அது என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு சின்டெக்ஸ் டேங்காக இருந்தாலும் சரி, நீங்கள் ஓவர்ஹெட் டேங்க் அமைச்சிருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாரும் ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல அந்த தண்ணி போகிறதுக்காக அந்த சின்டெக்ஸ் டேங்க் அமைச்சிருக்காங்க. அதற்கு பக்கத்தில் ஒரு வால்வு அமைச்சு அந்த ஒரு சின்ன ஒரு வாட்டர் லைன் வந்து வெளியில் வந்து தென்மேற்கு நோக்கி ஒரு ஹோல்ஸ் போட்டு ஒரு ஓட்டையை போட்டு அது வழியாக தண்ணி வெளியே போகிற மாதிரி வச்சுருக்காங்க. நம்பர் ஒன், அது அப்படி வைக்கக்கூடாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஓவர் ஃப்ளோ பைப்புன்னு சொல்லுவாங்க. இப்போது நார்மலாக எல்லார் வீடுகள்லேயும் ஓவர் ஹெட் டேங்க் இருக்குமா அப்படிங்கிறது ஒரு தொண்ணூறு சதவீதம் வச்சுக்கிட்டாலும் பத்து சதவீதம் வீடுகள் இருக்கு இல்லையா, நம்ம நார்மலான மீடியமான ஒரு லைஃப்பில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் சேர்த்து தான் நான் பார்க்குறேன். ஒரு சின்ன சின்ன நடுத்தர மக்களாக இருந்தாலும் சரி, எல்லா மக்களுக்குமே வந்து வாஸ்து புரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். அப்போது ஒரு சின்டெக்ஸ் டேங்க் வச்சுருக்கீங்க, ஒரு ஓவர் ஹெட் டேங்க் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து அந்த ஓவர் ஃப்ளோன்னு சொல்லுவோம். அதாவது தண்ணி நிரம்பி வெளியே விழும் இல்லையா, அந்த விழப்போகிற இடம் வந்து அந்த தண்ணி வந்து அப்படியே ஓவர் ஃப்ளோ ஆகி அது வந்து தென்மேற்கு வழியாக ஃபுல் ஃபோர்ஸ்டாக சில இடங்கள்ல விழுறதை நான் பார்க்குறேன். இது வந்து கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள்ல ஒன்று. இவ்வாறு இருந்தால் நீங்கள் மாற்றிக்கலாம். அப்போ ஓவர் ஃப்ளோ வந்து எங்கே சார் வைக்கிறது அப்படின்னா, நீங்கள் வடகிழக்கு சார்ந்து அதை தண்ணி வந்து விழுந்து வைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நிறைய சுவிட்சஸ்ஸு, சென்சார்ஸு, நிறைய தண்ணி ஓவர் ஃப்ளோ ஆனவுடனே ஆஃப் ஆகுற மாதிரி கண்ட்ரோல்ஸு, இது போல் அமைப்புகளை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம், ஒன்றும் தவறே கிடையாது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா மிக மிக நீங்கள் அந்த தென்மேற்கில் வந்து பைப் லைன் அடிக்கும்போது, ஓவர் வாட்டர் லைன் அடிக்கும்போது அதில் நிறைய இடங்கள்ல நான் பார்க்கும்போது அதில் எப்படினாலும் வந்து ஒரு ஹோல்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த எலக்ட்ரிக்கல் ப ப்ளம்பிங் ஒர்க் பார்க்குறவங்க வந்து எப்படினாலும் அதில் வந்து அந்த வாட்டர் டேங்க்லேருந்து லைன் எடுத்து கொண்டு வரும்போது அதில் ஒரு ஹோல்ஸ் போடுறது வழக்கம். ஓட்டை இல்லாமல் அந்த பைப் லைன் கொண்டு வர முடியாது. அப்போ அது உறுதியாக நிறைய இடங்கள்ல தென்மேற்கில் தான் இருக்கும். அதை வந்து வடமேற்கில் வந்து அமைக்க முடியுமா அப்படின்னா, அதாவது கொஞ்சம் தள்ளி உச்சத்தில் கொண்டு போய் அமைக்க முடியுமா அப்படின்னா அது ஒரு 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 நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இல்லை. அப்போது வந்து நீங்கள் அந்த ஓட்டை இருக்கும் பட்சத்தில் அதை கொஞ்சம் அடைக்கவாது முயற்சி பண்ணுங்கள். ஒரு வீட்டில் பார்க்குறேன், ஒரு நாலு பைப்பு போகுது, அந்த நாலு பைப்புக்குள்ளே அந்த செங்கல் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஹோல்ஸ் ஓப்பனாகவே இருக்குது. இது ஒரு முற்றிலும் வந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அப்போ இது போல் இந்த சின்டெக்ஸ் டேங்க், ஓவர் ஹெட் டேங்க்லலாம் நீங்கள் கொஞ்சம் கவனிச்சுக்கணும். Overhead tank stair case பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ பண்ணி பண்ணியிருக்கேன். ஓவர் ஹெட் டேங்க்குலாம் வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்டேர் படிக்கட்டெல்லாம் அமைக்காதீங்க, அது முற்றிலும் தவறு தான். அது waste, waste of money, waste of time அப்படிங்கிறத தான் நான் பார்ப்பேன். அப்போது தேவையற்ற இடங்களை பணத்தை வந்து நீங்கள் யூஸ் பண்ணாலும் அது விரைய பணமாக தான் நான் பார்க்குறேன். ஓவர் ஹெட் டேங்க் வந்து ஒரு மூணு பாயிண்ட் சொல்லியிருக்கேன், இது இருந்தால் நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.